ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டின் பக்கத்து கிராமத்தில் இருந்து ஒரு கழுதை வழி மாறி அந்த காட்டிற்குள் வந்தது. அந்த கழுதை வரும் வழியில் பல விலங்குகள் பயத்துடன் ஓடிக்கொண்டிருந்ததாம். அதில் ஒரு மானும் இருந்தது. அப்பொழுது அந்த கழுதை மானிடம், ஏன் அனைவரும் இப்படி வேகமாக பயத்துடன் ஓடி செல்கின்றன என்று கேட்டது. அதற்கு மான், இந்த காட்டில் சிங்கம் ஒன்று உள்ளது. அதனைக் கண்டுதான் நாங்கள் அனைவரும் இப்படி ஓடுகின்றோம் என்று கூறிவிட்டு சென்றது. இருப்பினும் கழுதை சிங்கத்தின் வீரத்தை தெரிந்து கொண்டே அந்த காட்டிற்குள் சென்றது. சிறிது தூரம் கடந்து சென்றதில் கழுதை களைப்படைந்து விட்டது. பின் கழுதை அந்த காட்டிற்குள் ஒரு ஓடையை பார்த்தது. பின் கழுதை தண்ணீர் அருந்த அந்த ஓடைக்கு சென்றது. அங்கே சில வேட்டைக்காரர்கள் தாங்கள் வேட்டையாடிய மான், புலி, சிங்கம் போன்ற விலங்குகளின் தோலை அங்கிருந்த பாறைகள் மேல் உலர வைத்திருந்தனர். அதனை பார்த்த கழுதைக்கு ஒரு ஆசை வந்தது. உடனே ஒரு சிங்கத்தின் தோலை எடுத்து தன் உடம்பின் மேல் போர்த்திக் கொண்டது. அந்த கழுதையும் பார்ப்பதற்கு சிங்கம் போலவே இருந்ததினால் மற்ற விலங்குகளும் கழுதையை சிங்கம் என்று நினைத்து பயந்து ஒதுங்கிச் சென்றன.
மிருகங்கள் அனைத்தும் தன்னை பார்த்து பயந்து மரியாதையாக வழிவிட்டு ஒதுக்குவதை பார்த்த கழுதைக்கு கர்வம் தலைக்கு ஏறியது. சிறிது தூரம் அந்த கழுதை அந்த காட்டில் உலவிக் கொண்டிருந்தது. அப்பொழுது அங்கு ஒரு நரியை பார்க்கிறது. சரி, இந்த நரியையும் பயமுறுத்தலாம் என்று நினைத்து நரியின் அருகில் சென்றது. நரியும் பயத்தில் நடுங்கிக் கொண்டே, சிங்க ராஜா, நான் தெரியாமல் இந்த பக்கம் வந்துவிட்டேன், இனி நான் இந்த காட்டிற்கே வரமாட்டேன் என்று கழுதையிடம் கூறியது. கழுதையும் சிங்கத்தைப் போல் கர்ஜிக்கணும்னு நினைத்து இங்கே இங்கேன்னு கத்தியது. ஆகவே அதோட குரல் அது கழுதையின்னு நரிக்கு காட்டிக் கொடுத்தது. அதன் பிறகு அந்த கழுதைய நரி மதிக்கவே இல்லை. அதுவும் இல்லாம எனக்கு கோபம் வருவதற்குள் இங்கிருந்து சென்றுவிடு என்றது கழுதை. அதற்கு நரியோ கழுதையை பார்த்து முடியாது என்று பதில் கூறியது. மேலும் நரி கழுதையிடம், நீ சிங்கம் போன்று வேஷம் போட்டாலும் உன்னுடைய உண்மையான குணத்தை உன்னால் மாற்ற முடியாது என்று கூறியது. கழுதையும் அவமானத்தில் தலைகுனிந்தது. அதன் பிறகு தனது வேஷத்தை கலைத்துவிட்டு தனது உண்மையான உருவத்தில், இந்த கதையின் நீதி, நாம் நாமாக இருக்கும் போதுதான் மதிப்படைகிறோம். அடுத்தவர் போல வேஷம் போட்டாலோ அல்லது மற்றவர்கள் போல நடந்து கொள்வதாலோ அவமானம் தான் மிஞ்சும். ஆகவே நாம் நாமாகவே இருப்போம். நன்றி, வணக்கம்.